தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். புதிய தமிழகத்தின் மலிவான அரசியல், சீமான் மீது அவதூறு என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். புதிய தமிழகம் கட்சியின் மலிவான அரசியல், சீமான் மீது அவதூறு என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். கடந்த ஐந்து நாட்களுக்கு முன்பாக நெல்லையில் கவின் ஆணவ படுகொலை செய்யப்பட்டார். அவரது உடலுக்கு நேற்றைய தினம் செந்தமிழன் சீமான் அஞ்சலி செலுத்தினார். அவருடைய குடும்பத்துக்கு சட்ட போராட்டத்தில் நாம் தமிழர் கட்சி உறுதுணையாக இருக்கும் என்று ஆறுதல் தெரிவித்தார். நாம் தமிழர் கட்சி தொண்டர்கள் கடந்த ஐந்து நாட்களாக கவின் வீட்டிலேயே உள்ளனர். இந்த சூழ்நிலையில் புதிய தமிழகம் கட்சியை சார்ந்தவர்கள் சமூக வலைதளங்களில் நாம் தமிழர் கட்சியை குறித்து அவதூறு பரப்புகின்றனர். அதாவது, கடந்த மாதம் சிவகங்கை மாவட்டம் திருப்புவனத்தில் அஜித்குமார் என்ற ஒரு தனியார் காவலாளி காவல்துறையினரால் அடித்து படுகொலை செய்யப்பட்டார். அவருடைய குடும்பத்துக்கு அரசியல் கட்சியை சார்ந்தவர்கள் நிதியுதவி வழங்கினார்கள். செந்தமிழன் சீமானும் இரண்டு முறை போராட்டம் நடத்தினார். ஒரு முறை போராட்டம், இரண்டாவது முறையாக பொதுக்கூட்டம் நடத்தினார். அடுத்ததாக அவருடைய குடும்பத்துக்கு ஐந்து லட்சம் ரூபாய் நாம் தமிழர் கட்சி சார்பில் நிதியுதவி வழங்கினார். ஆனால் கவின் அவர்களுடைய வீட்டுக்கு ஆறுதல் மட்டும் கூறினார், ஐந்து லட்சம் ரூபாய் நிதி வழங்கவில்லை என்று புதிய தமிழகம் கட்சி தொண்டர்கள் கூறுகின்றனர். சீமான் வழங்கவில்லை என்று. அதே போன்று அஜித்குமார் நாடார் சமூகத்தை சார்ந்தவர் என்பதால் சீமான் என்கிற நாடார் சமூகத்தை சார்ந்தவர் தன்னுடைய சொந்த சமூகத்தை சார்ந்தவர் என்பதால் ஐந்து லட்சம் ரூபாய் நிதி வழங்கினார். கவின் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர் என்பதால் ஐந்து லட்சம் ரூபாய் வழங்கவில்லை என்று குற்றம் சாட்டுகிறார்கள். இந்த சூழ்நிலையில் நாம் ஒப்பிட்டு பார்த்தோம் என்று சொன்னால் இந்த அஜித் படுகொலையும் கவின் படுகொலையும் வெவ்வேறானவை. அஜித் என்பவர் அவர் நாடார் சமூகத்தை சார்ந்தவர் தான், தமிழ் குடிதான். ஆனால் வறுமை, அவர்களுடைய கூட்டம் குடும்பம் வந்து ரொம்ப கஷ்டப்படுற குடும்பம், ஏழ்மை நிலையில் இருக்கிற ஒரு குடும்பம். அவங்க அம்மா வந்து இட்லிக்கு மாவு அரைச்சி தெருவில் போய் விற்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு கஷ்டப்படுற குடும்பம். வறுமையின் காரணமாகத்தான் இந்த அஜித் குமார் வந்து திருப்புவனம் கோயிலில் வெறும் எட்டாயிரம் சம்பளத்துக்கு பன்னெண்டு மணி நேர வேலை, வாட்ச்மேன் வேலை பார்க்குறாப்புல. அடுத்தது, அநியாய குற்றச்சாட்டின் காரணமாக காவல்துறையால் அடித்து படுகொலை செய்யப்பட்டார். காவல்துறையால் அடித்து படுகொலை செய்யப்பட்டார். இந்த பிரச்சனையை தமிழ்நாடு முழுவதும் விஸ்வரூபம் எடுத்தது, எல்லாத்துக்கும் பூதாகரமான ஒரு பிரச்சனையை ஆக்குனது நாம் தமிழர் கட்சி ஒன்று. ஆனால் இங்கே கவின் குடும்பம் வந்து அப்படி கிடையாது. அவங்க பொருளாதாரத்தில் தன்னிறைவு பெற்ற குடும்பம், நல்ல ஒரு செல்வ சீ செழிப்பான குடும்பம். கவினே ஒன்னே முக்கால் லட்ச ரூபா சம்பளம் வாங்கினாப்புல. அதனால் அது வந்து செல்வ செழிப்பு மிக்க குடும்பம்.
அடுத்ததாக இந்த கவின்க்கு அஜித்துக்கு என்ன போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டதோ அதே போராட்டத்தை தான் நாம் தமிழர் கட்சி அங்கே பண்ணிகிட்ருக்கு. அடுத்தது அஜித்குமார் வந்து அவங்க குடும்பத்துக்கு தமிழ்நாட்டை சார்ந்த எல்லா அரசியல் கட்சிகளும் ரூபா கொடுத்தாங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா தமிழக அரசு கொடுத்துருக்கு, திமுகலேருந்து கொடுத்தாங்க, அதிமுக கொடுத்துருக்கு, காங்கிரஸ் கொடுத்துருக்கு, தேமுதிக, விஜய் கட்சி கொடுத்துருக்கு, அதே மாதிரி நாம் தமிழர் கட்சியும் கொடுத்துருக்கு. ஆனால் இங்கே கவின் குடும்பத்துக்கு எந்த ஒரு அரசியல் கட்சியுமே கொடுக்கல. தமிழக அரசு மட்டும் ஐந்து லட்சம் ரூபாய் கொடுத்துருக்கு. எந்த ஒரு அரசியல் கட்சியும் ரூபா கொடுக்கல. ஏன்னா வந்து கவின் குடும்பம் ஒரு செல்வ செழிப்பான ஒரு குடும்பம். அது வந்து ரூபா கொடுத்தா அவங்கள அசிங்கப்படுத்துகிற மாதிரி இருக்கும். ஆனால் அஜித் குடும்பம் வந்து ரொம்ப வறுமையில் கஷ்டப்படுறவங்க குடும்பம். அந்த ஒரு பையன் இறந்து போயிட்டாப்புல, சரி அதனால் அவங்க குடும்பத்துக்கு நிதியுதவி பண்ணி அவங்க குடும்பத்தை ஒரு தூக்கி விடுவோம், ஒரு ஆறுதலாக இருக்கும் அப்படின்றக்காண்டி தான் எல்லாரும் கொடுத்தாங்க. அதே மாதிரி நாம் தமிழர் கட்சியும் கொடுத்துருக்கு. அதே மாதிரி இன்றைக்கி அந்த இப்போ வழக்கை வந்து நாம் தமிழர் கட்சி தான் கையில் எடுத்து பண்ணுது. அதே மாதிரி தான் இங்கே வந்து ஒரு செல்வ செழிப்பான குடும்பம், நம்ம போய் அவங்களுக்கு போய் நிதியுதவி கொடுத்தா அதை அவங்க அசிங்கப்படுத்துகிற மாதிரி இருக்கும். அதனால தான் வந்து நாம் தமிழர் கட்சி வந்து யாரும் கொடுக்கல, அதனால நாம் தமிழர் கட்சியும் கொடுக்கல. ஆனால் இதை வந்து புதிய தமிழகம் வந்து கையில் எடுத்துக்கிட்டு சீமான் மேலே வந்து அவதூறு பரப்புறாங்க. என்னென்னா அது வந்து நாடார் சமூகத்தை சேர்ந்தவனால சீமான் போய் அஞ்சு லட்ச ரூபா கொடுத்தாப்புல, இந்த குடும்பத்துக்கு ஏன் ரூபா கொடுக்கல அப்படின்னு. இதே நம்ம கேட்குறோம், ஏன் புதிய தமிழகம் கட்சி வசூல் பண்ணி கொடுக்க வேண்டியது தானே? ஏன் டாக்டர் கிருஷ்ணசாமி இல்லாட்ட இல்லாத கோடியா? அவர் தான் கோடிக்கணக்கான ரூபா வச்சிருக்காப்லையே, புதிய தமிழகம் கட்சி நடத்தி கோடி கோடியாக சம்பாதிச்சிருக்காப்ல, அதுலேருந்து கொடுக்க வேண்டியதுதானே கவினுக்கு? இதே இது நாம் தமிழர் கட்சி கவின் குடும்பத்துக்கு ஆறுதலாக இருக்கும். கவின் படுகொலைக்கு நாம் தமிழர் கட்சி முன்னின்று நடத்தும். சரிங்களா? இதை வந்து புதிய தமிழகம் கட்சி சீமான் மேலே அவதூறு பரப்புகிறாங்க. இந்த மலிவான அரசியலை, ஒரு கீழ்த்தரமான அரசியலை இந்த புதிய தமிழகம் கட்சி முன்னெடுக்குது. ஏன்னா ஏன் சீமான் மேலே இவங்க வன்மம் கேட்டிங்கன்னா இந்த பட்டியல் வெளியேற்ற பொதுக்கூட்டம் நடத்துறது தான் காரணம். இந்த பட்டியல் வெளியேற்ற பொதுக்கூட்டம்ங்கிறது சீமான் தன்னிச்சையாக எடுத்த முடிவல்ல. சென்னை வாழ் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர்கள், தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த முக்கிய தலைவர்கள் போய் சந்தித்து பட்டியல் வெளியேற்ற கோரிக்கைக்காக வேண்டி நாம் தமிழர் கட்சி சார்பில் ஒரு பொதுக்கூட்டம் நடத்துங்க, ஆர்ப்பாட்டம் நடத்துங்க, கண்டனம் நடத்துனீங்கன்னா எங்களுடைய கோரிக்கைக்கு ஒரு வலு ஆதரவு தெரிவித்த மாதிரி இருக்கும். நீங்கள் களத்தில் இறங்கி போராடினீங்கன்னா தமிழக அரசு செவி கொடுக்கும் அப்படின்னு சொன்னனால தான் சீமான் வந்து தேவேந்திரகுல வேளாளர்கள் இந்த பட்டியல் வெளியேற்ற பொதுக்கூட்டத்தை ஏற்பாடு பண்ணியிருக்காப்புல. இந்த தேவேந்திரகுல வேளாளர்கள் பிரச்சனைக்காக வேண்டி சீமான் போராட ஆரம்பிச்சனால நம்ம பொழப்புல வந்து மண்ணள்ளி போட்டாரே அப்படின்ட்டு டாக்டர் கிருஷ்ணசாமி சீமான் மேலே வன்மத்தை கக்கினாரு. இப்போ வந்து சீமான் மேலே அவதூறு பரப்புகிறாங்க. தயவு செஞ்சு அந்த மாதிரி வன்மம்லாம் கக்காதீங்க, அவதூறுலாம் பரப்பாதீங்க.
நாம் தமிழர் கட்சி கவின் படுகொலைக்கு சட்ட பிரச்சனைக்கு கவின் குடும்பத்தாருக்கு உறுதுணையாக இருக்கும். அவர்களுக்கு குடும்பத்தில் பணப்பிரச்சனைனா நாம் தமிழர் கட்சி கண்டிப்பாக முன்னெடுத்து உதவி செய்யும் என்பதை கேட்டுக்கொள்கிறோம். புதிய தமிழகம் செய்கிற இந்த மலிவான அரசியலை தேவேந்திரகுல மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.